ஆரம்பிக்கலாங்களா? Welcome to VK@MA squad families. எல்லாம் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுமா? நம்ம ரொம்ப முக்கியமான ஒருத்தரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். எங்கேன்னு தானே கேட்கீங்க? ஆமாங்க, வேலூர் போகிறோம். வேலூர்லேயே உலகத்துலேயே மூணாவதாக பெரிய சிலையாக இருக்கிற நம்ம முருகனை தான் பார்க்க போகிறோம். எங்கே இருக்குன்னா, இது தீர்த்தக்கரையில் இருக்குது. தீர்த்தக்கரை முருகன் கோயில் சொல்லுவாங்க. ஜூன் 8 அப்போ தாங்க கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. நம்ம போனது ஜூன் 15. ஸோ அதனால ஃபுல் ரஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க மக்கள்லாம் பார்க்கறதுக்கு. ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து நம்ம போன டைமில் வெஹிக்கல், அதாவது கார்லாம் நாட் அலோடுனால நம்ம நடந்தே தான் வர வேண்டியதாக இருந்துச்சு. இன்னும் ரோடெலாம் போடாதனால ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தோம். ஆனால் இப்போது நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வண்டியெல்லாம் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஆட்டோவில் போகலாம், டூ வீலரில் வந்தீங்கன்னா டூ வீலரில் கூட அழகாக நீங்கள் மேலே போய்க்கலாம். பார்த்தீங்களா, இதுதாங்க என்ட்ரன்ஸு. ஸோ இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம போவோம். நம்ம எங்கே போனாலும் என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா கிளைமேட்டுங்க. கிளைமேட் வந்துட்டு சூப்பராக இருக்குது. இது வேலூர் இல்லையா? வேலூரில் செம்ம வெயில் அடிக்கும். ஆனால் நாங்கள் போன டைம் செம்ம கிளைமேட்டாக இருந்துச்சு. வெயிலே தெரியல, நல்லா காற்று அடிச்சிச்சு. அதனால் நல்லா இருந்துச்சு. ஓம் சரவண பவ சண்முகா சரணம். வந்துட்டாருங்க நம்ம முருகர். எவ்வளோ அழகு இல்லைங்க நம்ம முருகர். நம்ம முருகர் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் சிற்பி, அதாவது தியாகராஜர், அவர் தான் நம்ம பண்ணியிருக்காரு. 92 அடி சிலை இருக்கிற இந்த முருகர் சிலையை. இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதுனால இப்போ தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால நம்ம சின்ன முருகரை வந்து கீழே வச்சு அதில் வந்து தீபாராதனை காமிச்சாங்க. ஸோ சாமி கும்பிட்டோம். ரொம்பவே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. ரொம்பவே பிளஸ்ஸிங்காகவும் இருந்துச்சு. ஃபுல் ரஷ்ஷுங்க. ஆனால் நாங்கள் போன டைமில் எவ்வளோ அழகான முருகர் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உலகத்துலேயே பெரிய முருகர் சிலை எங்கே இருக்குன்னா சேலத்தில் தாங்க இருக்குது. அதுக்கப்புறமா வந்து மலேசியா, சேலத்தில் இருக்கிறது வந்து 146 அடி, மலேசியாவில் இருக்கிறது 140 அடி, இப்போ நம்ம வேலூரில் இருக்கிறது 90 அடிங்க. ரொம்ப அழகாகவே ஃபுல்லாக மலைக்கு நடுவில் அழகாக நம்ம முருகர் வந்து காட்சி அளிச்சிட்டு இருக்காருங்க. முருகனோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாத்துக்கும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் கிடைக்க என்னோட வாழ்த்துக்களுங்க. ஓகேங்க, நம்ம போன டைம் வந்து
இதுதான் வேலூரோட ஃபுல் வியூங்க.
நாங்கள் போனப்போ ஃபாதர்ஸ் டேங்க. அதனால என்னோட அப்பா முருகனுக்கும் என் பிள்ளைங்களோட அப்பா நான் என் ஹஸ்பண்டுக்கும் ஃபாதர்ஸ் டே விஷஸ். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற தான் குடும்பத்துக்காக உழைக்கிற தம் பிள்ளைங்களே உலகம்னு இருக்கிற எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபாதருக்கும் என்னோடய விஷஸ்ங்க. நீங்கள் கண்டிப்பாக வேலூர் வந்தீங்கன்னா தீர்த்தக்கரை முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. ஏன்னா இது நம்ம தமிழ்நாட்டோட ரெண்டாவது பெருமை. அடுத்தது இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரத்னகிரி முருகன் கோயில் இருக்கும். அதுவே ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். ஸோ இதுவும் அதுவும் 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது. அடுத்ததாக நம்ம வீடியோ ரத்னகிரி கோயிலை எடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதுவரை இந்த வீடியோ பார்த்தது எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். ஓம் சரவண பவ முருகா சரணம், சண்முகா சரணம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.